வணக்கம் மகளே, welcome to keeripulla channel. பார்வதியுடன் அசிங்கமாக பேசிய கமூர்தின், இந்த மாதிரி தான் ஒரு டைட்டில் வச்சுருப்பேன். ஏன்னா கண்டிப்பாக இதை பற்றி பேசியே ஆகணும். ஏன்னா நான் சடனாக வந்து ட்விட்டரில் பார்க்கும்போது கமூர்தீனுக்கு அகேன்ஸ்டாக பல ட்வீட்ஸ் பார்த்தேன். எப்போதுமே அகேன்ஸ்டாக தான் வரும். ஏன்னா பண்ணுற விஷயங்கள்லாம் அப்படி தான். கமூர்தின் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே அகேன்ஸ்டாகவும் தேவையற்றதாக தான் இருக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. அப்படி என்ன பேசினா, ஆபாசமாக என்ன பேசினா அப்படிங்கிறதான் வந்து பேச போகிறோம் இந்த வீடியோவில். ரோஸ்ட்டு மாதிரி பெருசாக பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பேசுகிறேன். எனர்ஜி எந்த அளவுக்கு இருக்கோ அதை வச்சு பேசுகிறேன். நான் சடனாக ஸ்க்ரால் பண்ணும்போது இந்த மாதிரி கமூர்தின் இவன்ட்டேருந்து நான் எதிர்பார்க்கல. ஸோ இவ்வளவு வந்து கேவலமாக பண்ணுவான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, இந்த அளவுக்கு போவான் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல சொல்லிட்டு நிறைய பொண்ணுங்கள்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அப்படி என்னடா பேசியிருக்கிறான் அப்படின்னு பார்த்தா, ஏன்னா இது வரைக்கும் அவன் மேலே அந்த மாதிரி ஒரு கேஸ் வரல. இவன் வந்து ஏடா கூடமாக வார்த்தை விடுவான், பேசுவான் அப்படின்னு மட்டும் தான் இருக்கும். ஆனால் நம்ம ப்ரொமோ 2 பார்த்துட்டு நம்ம சேனல்லே வந்து போட்டிருந்தோம். ரொம்ப சிரித்து தான் போட்டிருந்தோம். என்னடா அவன் இப்படி இவன் மேலே ஒரு அலிகேஷன்ஸ் வந்து பார்வதி வைக்கிதே, இதெல்லாம் நம்புகிற மாதிரி, அதுவும் நைட்டு நடக்குது. ஸோ இந்த நைட்டு ஏன் நடக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஆன்சராக வந்துட்டு இப்போது அது இந்த லைவில் நடந்துச்சு. இது எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரில, இது எத்தனை பேர் வந்துட்டு பேச போகிறாங்கன்னு தெரில, இது எந்தளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகும்னு தெரியல. ஏன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணால் தான் கமருதீன் பார்த்த வேலை. அப்படி என்னடா வேலையாக பார்த்தேன் அதை சொல்லுடா அப்படின்னா நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ப்ரொமோ 2 சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்களும் உங்களுக்கு வந்து அது புரிய வரும், எதனால நான் வந்து இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படிங்கிறது. ஸோ ப்ரொமோ 2 என்ன பார்த்தீங்கன்னா, யார் diwakar சொல்லுவாங்க, இந்த மாதிரி கமூர்தின் சரியில்லை, அவன் டச் பண்ணுற விதம், அவன் பொண்ணுங்கள்கிட்ட பேசுகிற விதம் அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, வியர்டாக இருக்குது, அவன் வந்து ஒரு மாதிரி தப்பாக பிஹேவ் பண்ணுறான் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. நான் கூட அதை ரியாக்ட் பண்ணியிருந்தேன், ஏம்மா வேறு ஏதாச்சும் வச்சா கூட லாஜிக்கலாக இருக்கும், அவனை போய் அந்த மாதிரி இதில் வைக்கிறேன்னு. நிறைய பேர் பிக் பாஸ் பார்க்குற அத்தனை பேருமே கமூர்தின் அந்த அளவுக்கு வந்து மோசம் கிடையாது, பெண்கள் அந்த மாதிரியான இதுலலாம் கிடையாதுன்னு சொல்லும்போது இப்போது அதுக்கேற்ற மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அப்படி என்னதானே நடந்துச்சுன்னா, இப்போ நம்மளோட ஸ்டார்டிங்கில் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கையில் ஏதோ வரைஞ்சி காட்டுற மாதிரி இருந்து பண்ணியிருப்பான். ஓகேவா? அதில் ஃபஸ்ட்டு லெட்டர் பார்த்தீங்கன்னா ஹச், அது மட்டும் கிளியராக தெரியும், நமக்கு தெரியும், கேமராலும் தெரியும். இன்னொரு இதில் கேமராவில் மறைச்சிருவாங்க. ஸோ அப்படி அவன் எழுதி காட்ட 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 இங்கிட்ட வந்து பார்வதி வந்து ப்ரொனோன் பண்ணுவாங்க. அது ஒவ்வொரு லெட்டராக வந்து ப்ரொனோன் பண்ணுவாங்க. ஸோ அப்படிங்கும்போது HORN. So ஆடியன்ஸ்க்கும் தெரிஞ்சு போச்சு என்ன அப்படிங்கும்போது ஹானி அப்படின்னு வருது. ஹானி அப்படின்னா நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கலாம் அர்த்தம். எனக்குமே ஆக்சுவலாக தெரியாது. நம்மளுக்கு பொறுத்த வரையும் ஹனினா ஒன்று தேன், இல்லைன்னா வந்துட்டு ஸ்வீட்டாக ஒரு பொண்ணை வந்துட்டு ரொம்ப டார்லிங்க்கு அப்புறம் அதிகமாக அந்த மாதிரி கூப்பிட்றது வந்து ஹனின்னு கூப்பிடுவாங்க. பட் அதுக்கான அர்த்தம் இவன் என்ன அர்த்தத்தில் மீன் பண்ணுறான், அங்கே அதை ஏன் எழுதி காட்டுறான்னா, நான் வந்துட்டு நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நீங்களுமே ஏஐட்ட போய் கேட்கலாம். சாட் ஜிபிடி இல்லை க்ரோக்கு, எந்த ஏஐ உங்களுக்கு தெரியுது, இல்லை உங்கள் தெரிஞ்ச பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இங்கிலீஷ் நாலேஜ் உள்ளவங்க அவங்கள்ட்ட கேட்கலாம். இதுக்கான எக்ஸாக்ட் மீனிங் என்ன, இந்த டோனில் இந்த மாதிரி சொன்னால் அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, ஒரு செக்ஸுவல் மூடில் இருந்தால் தான் இந்த மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்களாம். எப்படி சொல்கிறது, ஒரு பார்ட்னர்ஸ்குள்ளே ரெண்டு பேருக்குள்ளே, ஒரு மேல் அண்ட் ஃபீமேலுக்குள்ளே ஒரு இன்டிமெண்ட்டை வந்து ஒரு நடக்குது, அந்த ஃபீல் வருதுன்னா அப்போ சொல்லக்கூடிய வார்த்தை தான் இந்த ஹார்ன் ஆர் ஹனி, அந்த மாதிரி சொல்லக்கூடிய வார்த்தை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அந்த ப்ரொமோ 2க்கும் இதுக்கும் கனெக்ட் ஆகணும், புரியுதா பார்வதி சொன்னது? ஏன்னா அந்த மூடாக இருக்கேன் அப்படிங்கிறத அவன் சொல்கிறான். இதனால் யோசிச்சுக்கோங்க, இது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு செயல். இது இப்படி தான் எல்லாரும் சொல்கிறாங்க, அதை வச்சு நான் சொல்கிறேன், நானாக ஒன்று ப்ரொஜெக்ட் பண்ணலை. இப்படி ஒரு விஷயம் உண்மையிலேயே kamurdhin வந்துட்டு எழுதி காட்டுறதான் உண்மைதான். இந்த தாட்டில் சொல்லியிருந்தா அது ரொம்ப ரொம்ப தப்பு. என்னதான் வந்து பார்வதி க்ளோஸாக இருந்தாலும் இதை வந்து ஒரு பையன்கிட்ட சொன்னால் அது பிரச்சனை கிடையாது. ஒரு பையனை கூப்பிட்டு மச்சான் இந்த மாதிரி ஃபீலாக இருக்குன்னு சொல்கிறது அது வேறு, பசங்களுக்குள்ளே பேசிக்கிறது வேறு. பட் ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து சொல்கிறங்கிறது தப்பு. அப்போ இவன் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறான்? ஏன்னா kamurdhin அந்த மாதிரி ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லவும் முடியாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து ஆல்ரெடி வந்து ரொம்ப கேவலமாக தரைக்குறவாக பேசியிருக்கிறாங்க. என்ன பேசியிருக்கிறாங்கன்னா, டபுள் மீனிங்கில் வந்துட்டு கவர் போட்டு சாப்பிட்லாம், நைட்டு சாப்பிட்லாம், மிட் நைட்டில் சாப்பிட்லாம், எப்போ பசிக்குதோ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப எக்ஸ்ட்ரீம் வல்கராக வந்துட்டு இவங்கெல்லாம் பேசியிருக்காங்க. அது எல்லாமே பயங்கரமாக ட்ரால் பண்ணப்பட்டது. அது எல்லாமே ட்விட்டர்லேயும் எல்லா இடத்துலையும் பகிரப்பட்டது, பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இப்போது இந்த மாதிரி திரும்ப ஹானி அப்படிங்கிற வேர்டை வந்து யூஸ் பண்ணி அது ரொம்ப கேவலமாக அதோட மீனிங் எடுத்து பார்த்தா சாட் ஜிபிடி வந்து காரி துப்புது. அது நான் வந்து எனக்கு சத்தியமாக நான் இத்தனை வருஷமாக இருக்கேன், 28 இயர்ஸ் ஆகுது, எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. இந்த மாதிரி ஒரு வேர்டுக்கு இந்த மாதிரி மீனிங் இருக்குங்கிறதே எனக்கு தெரியாது. ஸோ இப்படி biggboss வீட்டுக்குள்ளே நான் அப்படி மூடோட திரியிறேன் அப்படின்னு சொல்கிற மொதல் ஆளை நான் இப்போ தான் பார்க்குறேன். டிஸ்கஸ்டிங்காக இருக்குது சொல்லும் போதே நமக்கு, நான் சிரிச்சுக்கிட்டு சொல்கிறேன், பட் இது ரொம்ப சீரியஸான விஷயம். இதனால தான் vj parvathi வந்துட்டு நைட்டில் வந்துட்டு diwakar கிட்ட சொல்கிறது, இவன் சரியில்லை, இவன் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு. லாஸ்ட் 2 டேஸாக பார்வதி அவாய்ட் பண்ணுறதும் நல்லாவே தெரியுது. யாரை? கமருதீனை. அது வந்து ஏன்னா வினோத்தோட சேர்ந்த பிறகு ஒரு சேர்ந்துட்டாங்கன்னு ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது இந்த மாதிரி அவங்க வந்து அன்சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு பிடிக்கல அது அடுத்த விஷயம் பார்வதியை. பட் இந்த மாதிரி விஷயத்தில் ஒரு ஆஸ் அ மென்னாக நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும்.
ஒரு பொண்ணுக்குன்னா அது கண்டிப்பாக இது பண்ணக்கூடாது. பட் இவங்க திரும்ப போய் சேர்றாங்க அப்படின்னா இவங்க கேமுக்காக பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஸோ அப்போ வேணால் நம்ம சப்போர்ட் இது பண்ணிக்கலாம் இருக்கலாம். பட் இதை பற்றின கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ கேவலமாக இறங்கி போகிறதுக்கு என்ன ரீசன் தெரில. இதெல்லாம் வெளில பார்ப்பாங்க, இதெல்லாம் பேசப்படும் அப்படிங்கிற ஜென்ரலான நாலேஜ் கூட இல்லையான்னு தெரில கமருதீனுக்கு. எல்லாரும் வச்ச பேர் மக்குருதீன், அது ப்ரூவ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லி இந்த வீடியோ மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.